திரு பிரவீன் காந்தி, விஜய் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறீங்க. டைலாகு ஒரு பாஸு, அதுக்கப்புறம் கைத்தட்டலுக்காக ஒரு ஒட்டுமொத்தமாக ஆர்கே மட்டும் இல்லை, பலரும் வந்து ஒரு சினிமா ஷூட்டிங்கை ஒரு லென்த்தியாக பார்த்தா மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் வைக்கக்கூடிய விமர்சனம். அப்படித்தான் இருக்குதா, இல்லை பொருள் பொதிந்த ஒரு அர்த்தமுள்ள உரையாக இதை புரிஞ்சுக்கணுமா?
உரியடித்திருக்கிறார் தெரிநாயகன்.
ம்
அவங்களுக்கு தானே பேசுறோம், உங்களுக்கா பேசுறோம்?
ம் எவங்க
அவங்க தான் சார் எங்க டூல்ஸு. இப்ப ரசிகர்கள் அவங்கள தான் சொல்றேன், மக்கள் மக்கள் அண்ட் ரசிகர்கள், அவங்கள நம்பி தானே அவர் வராரு.
என்ன மக்கள் ம் ம் ம்
நம்ம என்ன வேணா பேசலாம் சார். அந்த அரசியல் பேச்சு அருவா வீச்சு, நானும் பஞ்சா தான் பேசுவேன். ஏன்னா நான் சினிமாக்காரன், எனக்கு ஆடியன்ஸுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அவங்கள பிடிக்கணும்னா பேச்சுல ஒரு கத்தி பிடிக்கணும்.
ம் ம்
நீ கத்தி பேசினா மட்டும் பிடிக்காது, கொஞ்சம் கத்தியும் பிடிக்கணும் சார்.
ம்
விஷால் சார் எப்பவுமே நம்ம முதல்வர் ஐயாவை அங்கிள் தான் சொல்லுவார். சார் ராதாகிருஷ்ணன் சார் ஃபீல் பண்ணாங்க, அது ஒரு மாதிரி இருந்தது. ஆனா ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் திரு விஜய் அவர்களும் நம்மளே பார்த்தோம், சைக்கிள் எடுத்துட்டு போனவர்.
ம் ம் ம்
எப்போ போன எலெக்ஷன் அப்போ அது ஒரு அதிர்வை கிரியேட் பண்ணுச்சு.
ஓகே.
எதுக்கு கிரியேட் பண்ணுச்சுன்னா, டிஎம்கேக்கு ஒர்க் பண்றாரு திரு விஜய் அவர்கள்னு நமக்கு நல்லா தெரிஞ்சுது.
ம் ம்
அப்படியான ஒரு உறவு முறை தான் இருந்தது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல் முதல் தயாரித்த படத்துக்கு வந்து ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு விஜய்.
ம்
அவ்வளவு நெருக்கமா இருக்கும்போது அங்கிள் தான் சொல்லியிருக்காரு அவர்.
இந்த அங்கிளும் நீங்க சொல்ற அங்கிளும் ஒண்ணா?
ஒரே அங்கிள் தான், ஒரே அங்கிள் தான், ஒரே அங்கிள் தான்.
என்னங்க
நீங்க நீங்க வேறையா பார்க்க கூடாது, ஒரே அங்கிள் தான்.
ஏங்க அவர்
வாங்க அங்கிள், சாப்பிட்டீங்களா அங்கிள், ஏன் அங்கிள் இப்படி பண்றீங்க, அந்த அங்கிள் தான்.
வாங்க அப்படி தனியா பேசலாங்க அங்கிள்னு ஒரு பொது வெளியில, அதுவும் என்னென்ன பெண்கள் பாதுகாப்பு உள்ளிட்ட ரொம்ப மிக முக்கியமான விஷயங்கள் சொல்லி அங்கிள்னு பேசும்போது நீங்க சொல்றது எப்படிங்க பொருந்தும்?
இல்ல சார், நான் உரிமையா பேசுறேன் சார்.
இல்ல ஏங்க உரிமை திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் இடையே போட்டின்னு சொல்லிட்டு உரிமையா என்ன அங்கிள்னு பேச வேண்டி கிடக்கு?
இப்போ இப்ப சீமான் பேசும்போது இல்ல, எனக்கு ஒரு காலத்துல நான் இருந்த அந்த பழக்க தோஷத்துல பேசிட்டேன்.
அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வர்றாரு?
இல்ல சார், பழக்க தோஷத்துல அங்கிள்னு சொல்லிட்டேன் சார். அதே நேரத்துல நான் எதுக்கு வந்தேன்னு சார், சினிமால ஒரு படம் ஓடணும்னா நல்ல கதையை தேர்ந்தெடுக்கணும் சார்.
என்னங்க இதெல்லாம்? ம் சரி
அரசியல்ல ஜெயிக்கணும்னா எதிரியை பிக்ஸ் பண்ணணும் சார்.
சரி.
ஃபிக்ஸ் the enemy தான் கேம்.
ம் ம்
இப்போ உங்களுக்கு எப்பவுமே ஆளுங்கட்சியை எதிர்த்தீங்கன்னா தான் கவனிக்கப்படுவீங்க. எப்பவுமே ஆளுங்கட்சி நல்லா நடத்தினாலே மக்கள் குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
ம் சரி.
அதனால தான் மாத்தி மாத்தி ஓட்டு போடுவாங்க.
ம்
ஒரு அடி டிஎம்கேக்கு போடுவாங்க, ஒரு அடி ஏடிஎம்கே போடுவாங்க. இவ்வளவு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னு கலைஞர் அவ்வளவு சூப்பரா ஆட்சி பண்ணாரு, எல்லாருமே சொன்னாங்க.
ம் ம் ம்
ஆனா பதினொன்னுல மாத்தி போட்டாங்க, ஜெயலலிதா வந்தாங்க. காரணம் விஜயகாந்த்ல கூட்டணி. சோ அப்ப என்னன்னா சார், மக்களோட மனநிலையை மாத்தி பண்ணணும் மாத்தி பண்ணணும் ஒண்ணு இருக்குதுன்னா அந்த ஆளுங்கட்சி மேல இருக்கிற ஏதோ ஒரு அதிருப்தி தான்.
ம்
அந்த அதிருப்தியை மூலதனமாக எடுத்துக்கிறது தான் இவரோட மூளை. அது நல்லா தெரியுது.
ம்
சோ எப்பவுமே நீங்க அதை பிக்ஸ் பண்ணிக்கணும், ஏன் எனி எனிமி யாருன்னு. அதே மாதிரி அவர் மோடியை திட்டுறதுலயே ஒன்றும் குறை வைக்கல, நல்லா கிண்டலாக தான் பேசினா.
ம் இல்லைங்க, இந்த ஆர்கே கேட்டார்ல, இப்போ நீங்க ஸ்டாலினை அங்கிள்ங்கிறீங்க, இங்க இவரு கூட தான் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல பார்த்து பிரதமர் வேட்பாளராக இருக்கும்போது ஆதரவு தெரிவிச்சாரு.
அவர் பேரை நான் இல்ல, அவர் அவரோட பேர்
பல நிலைப்பாடுகள்ல மோடியினுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவு தெரிவிச்சவர் தான். அவரை வேற ஏதாவது ஒரு அன்பான அழைப்புல விழித்திருக்கலாம்ல, ஏன் விழிக்கல?
நரேந்திர மோடிக்கு அப்படி ஒரு பேர் இருக்கிறது எனக்கு இன்னைக்கு தான் சார் தெரியும். என்னமோ ஒன்று சொன்னார் சார் அவரு, ரொம்ப லென்த்தா சொன்னாரு. நான் மோடின்னு ரெண்டு எழுத்துல தான் அவரை பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் லென்த்தா சொன்னாரு.
சரி,
அதெல்லாம் கொஞ்சம் கிண்டல் தான், உள்குத்து தான்.
நரேந்திர தாமோதர் தாஸ் மோடின்னு சொன்னாரு, அது பேருங்க.
ஆ ரொம்ப கிண்டல் தான் அது.
அது அது எப்படி கிண்டல்?
அதான் சார் சார் நம்ம மோடின்னு தான் சார் இருக்குது. அவருக்கு உள்குத்தா தான் சொன்னார். ரெண்டாவது, இஸ்லாமிய நண்பர்களுக்கு அவர் எதிராக இருக்கிறார் அப்படின்னு ஒரு ஆயுதத்தை எடுக்கிறார்.
ம் ம்
அப்ப என்னன்னா, அப்ப இந்துக்களை நீ எது அது அது தேவையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா திரு விஜய் அரசியலுக்கு வரும்போது எல்லா ஒட்டுமொத்த மக்களும் தான் வேணும்.
ம் ம் ம்
அதுல இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அது ஒரு ஆயுதம் எடுத்தது என்ன எந்த ஃப்ளோல சொன்னார்னு எனக்கு தெரியல.
ம்
பட் என்னவாக இருந்தாலும் சார் சார் ஒரு மேடையில் ஒரு ஒரு ஒருத்தர் கிளம்பி வராரு.
ம் ம்
நான் விஜயோட ரசிகராக இருக்கும் பட்சம், இப்ப ரஜினி சார் வந்திருந்தா நான் என்னை இப்படிதான் எதிர்பார்த்திருப்பேன்.
ரஜினி சாரே மறைமுகமா திட்டிருக்காரு, விமர்சிச்சிருக்கிறாரு.
அது பண்ணிதானே ஆகணும். அது காக்கா கழுகு ரொம்ப நாளா ஓடிட்டு இருக்கேன்.
பண்ணிதானோ?
காக்கா கழுகு ஓடாம இருக்குமா?
ஆ ம்
இப்போ இந்த கூலி படத்துக்கு வந்து டேமேஜ் அவங்க ஃபேன்ஸ் தானே ஒன்று ஓடிட்டு இருக்கு.
ம்
ஆனா அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம எடுத்துக்க முடியுமான்னு தெரியாது. ஏதோ ஒரு காரணங்களை பேசிக்கிட்டு இருப்பாங்க.
சரி.
என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த அங்கிள்ன்றது கொஞ்சம் ஒரு முன்ன பின்ன இருந்தாலும் நான் அதை எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, நானும் மதிக்கிறேன். முதல்வர் நம்ம எல்லாருமே மதிக்கிறோம். ஏன்னா நம்ம ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணியிருக்கோம்.
ம்
அவருக்கு எவ்வளவு பெருமையா, நான் அப்பதான் அதர் ஸ்டேட் போகும்போது என்ன மதிப்பான்.
ம்
நம்ம சிஎம் நம்மளே கிண்டல் பண்ணியிருந்தாலும் அதர் ஸ்டேட்ல நம்மளை மதிப்பானா?
அவர் கிண்டல் தானே பண்றாரு, வேற என்ன?
இது கிண்டல் கிடையாது சார், செல்லம் சார், செல்லம் சார், செல்லம் தான் சார்.
என்னங்க செல்லம்?
நீங்க
இல்ல பாக்குற மக்களை என்ன நினைச்சுக்கிட்டு நீங்க எப்படி எல்லாம் கருத்து சொல்றீங்க?
இல்ல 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 சார், நான் எனக்கு நான் சார் நான் விஷால் சார் இல்ல நான் விஷால்
எனக்கு புரியல பிரவீன் காந்தி, சொல்லுங்க. விஷால் வந்து எப்படி வேணா கூட்டிட்டு போட்டுங்க, அது தேவையில்லைங்க.
இல்லைங்க, அந்த அந்த ஃபேமிலியில அப்படிதாங்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
விஷால் எப்படி கூப்பிட்டா நமக்கு என்ன, பாக்குற மக்களுக்கு என்ன, அதை விட்டுருங்க.
நான் விஷால் சாரே விட்டுருங்க. நான் சொல்றது
இன்னைக்கு தேர்தலுக்கு நிக்கிறாரு விஜய். தமிழகத்துல ஒரு மாற்றம் ஏற்படணும், வரலாறு திரும்புகிறதுங்கிறத இந்த மாநாட்டுக்கு தலைப்பிட்டு அவர் பேசுறாரு.
இல்ல இல்ல அதுல ஒரே ஒரு இது மட்டும். இப்போ உதயநிதி கூட அப்பான்னு தான் விழிப்பார் அவரை. ஆனால் வெளியே வந்தால் தலைவர் தான் அழைக்கிறாங்க. கலை கனிமொழி வந்து தன்னுடைய தகப்பனாரை வந்து அப்பா என்று வீட்டில் அழைப்பார். வெளியே வந்தால் தலைவர் தான். ஒரு மேடையில் பேசும்போது தலைவர் தான், தளபதி தான்.
ம்
அண்ணன் என்று கூறினால் கூட அவர் தளபதி என்று, முதல்வர் என்று அழைப்பார்கள்.
சார், நான் இன்னும் நான் இன்னொன்னு சொல்றேன் சார்.
அது வந்து நாகரிகம்.
ஆ சரி.
இவருக்கு நாகரிகம் கிடையாது, வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல இல்ல நான் இன்னொன்னு சொல்றேன். எங்க சிஎம் அவர் இளைஞராக்கிட்டாரு. அப்பான்றவரை இப்ப அங்கிளா இறக்கியிருக்காரு. நல்லதுதான் பண்ணிருக்காரு.
ம் இல்ல இப்படி ஒரு விளக்கம் நான்
இது வரைக்கும் அப்பான்னு ஏதோ
எங்க உதயக்கு அப்பா தானுங்க அவரு,
கேட்டதே இல்லைங்க.
ஒரு
அங்கிள் கிடையாதுங்க.
என்னங்க இது?
ஒரு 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 வயசான ஒரு மாதிரி அப்பா அப்பான்னு. இப்ப பாருங்க எங்களுக்கு அங்கிள், ஏங்க நேரு அங்கிள்னு சொல்றோம், அதுக்காக தப்பா? அது நேரு அங்கிள் தானே சொல்றோம் நம்ம, அதோட தப்பா தெரியலையே.
ம் ம் அது குழந்தைங்க அன்போட சொல்றதுங்க.
நாங்களும் அங்கிள் தான் சொல்லியிருக்கோம். நான் சின்ன வயசுல சொல்லியிருக்கேன். இப்போ நேரு மாமான்னு தானே சொல்றோம். நம்மள அறியாம ஃப்ளோல அதான் சார் வரும் சார்.
சரி, எனக்கு தெரியல, இல்ல நான் இதுக்குள்ள பயணிக்க விரும்பல, மக்களுக்கு புரிஞ்சுக்கிடுவாங்க. நான் என்ன கேட்கிறேன், இன்னொரு சில விஷயங்கள். மார்க்கெட் போன பல நடிகர்கள் மாதிரி நான் அரசியலுக்கு வரலன்னு, யாரை மார்க்கெட் போனவங்க அரசியலுக்கு வராத நிலையில நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு.
இல்ல அதான் சார், இப்போ பொதுவாக இப்போ கமலஹாசன் நம்ம ஓப்பனா பேசுவோம்.
யாரு?
நீங்க ஓப்பனா என்ன கேட்கும்போது நான் ஓப்பனா பேசி தானே ஆகணும்.
ம்
என்னன்னா கமலஹாசன் சொன்னாங்க, ரஜினி சார் வந்திருந்தானா ரஜினி சார் வரப்போற காலகட்டத்தில் ஒரு ஒரு விஷயம் விஜயகாந்தும் நிச்சயமா இருப்பார்.
சரி, அது அதுல விஜயகாந்த் இருப்பாரா? அப்புறம் கேப்டன் விஜயகாந்தின் மண்ணுக்கு நான் வந்திருக்கேன், என்னுடைய அண்ணன்னு சொல்றாரு, இது ஒண்ணுக்கு ஒண்ணு முரண் இல்ல?
இல்ல அதுதான் அது சார், எல்லா இடத்துலயும் நீங்க ஃப்ளோவா பேசணும்னா இன்னும் கொஞ்சம் பிராக்டிஸ் எடுத்துக்கலாம்.
ஃப்ளோ இப்ப பிராக்டிஸ் எல்லாம் பேசுறாரா விஜய்?
என்னன்னா என்னன்னா என்ன ஆமா சார், நான் ரெடி ஆகி தானே சார் வருவேன் சார்.
ம்
ஒண்ணுதான் சார், அவர் விஜயகாந்த் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களையும் எம்ஜிஆர் பர்டிகுலரா மேடையிலேயே முன்னாடியே வச்சிருக்காங்க, என்ட்ரன்ஸ்லயே வச்சிருக்காங்கன்றது நேற்று பேசு பேசு பொருள் எதுக்காக வச்சாங்க அப்படின்ட்டு சீமான் கிட்ட கேட்டப்ப அடுத்து நான் எடப்பாடி வைப்பாருன்றாலும், அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் வைக்கிறாருன்னா மதுரை மண்ணுக்கு நீங்க புகணும்னா புரட்சி தலைவர் வேணும்.
ம் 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 ம்
அந்த அளவுக்கு இன்னமும் எம்ஜிஆர் இருக்கிறதா நமக்கு போடக்கூடிய ஏரியா எதுனா உங்களுக்கு மதுரையில தான் அந்த அளவுக்கு இருக்காரு.
இல்லைங்க, அது அந்த வியூகம்லாம் நமக்கு தெரியுது பிரவீன் காந்தி. நான் என்ன சொல்ல வர்றேன், இவர் பேச்சுல தெளிவில்லை, ஒரு சினிமா டைலாக் மாதிரி இருக்கு, இல்ல ஒன்றுக்கொன்று முரணா இருக்குன்னு சொல்லக்கூடியதை ஏற்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா தர்க்க ரீதியா விளக்குங்க, சும்மா போற போக்குல சொல்லக்கூடாது.
இல்ல சார், இல்ல sir, ninety percent ninety percent ஒரு புதுசா ரெண்டாவது மேடை சார், நல்லா கேட்டுங்க. இவ்வளவு நேரம் பேசக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு அரசியல்ல இவ்வளவு எழுதி எழுதி வச்சுக்கிட்டு பார்த்து படிக்காம ஒரு ஃப்ளோவா ஆடியன்ஸ் சார்.
ம் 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 ம்
முதல்ல ஒண்ணுதான் சார், அங்க வந்து இல்ல சார், இல்ல ரசிகர்கள், இல்ல இல்ல தொண்டர்கள், இல்ல சார் சார் ரசிகர்கள் தொண்டர்,
சார், முதல்ல ஆடியன்ஸ்னு பேசுறதை நிறுத்துங்க சார். எல்லாம் மக்கள் சார், ரசிகர்கள்னு பேசுறதை நிறுத்துங்க சார். மக்கள் சார், அப்படி சொல்லி பழகுங்க.
மக்கள்
சரி மக்கள், இல்ல சார், ஏன் சார் இல்ல சார், ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாறி எதிர்கால வாக்காளர்களாக மாற போறாங்க.
ரசிகர்கள் ரசிகர்கள்னா நீங்க தான் சார் விஜய்க்கு குடி பறிக்கிறீங்க. ஆ ஆ
இவர்கள் தான் மக்களையும் கன்வின்ஸ் பண்ணணும். இதுதான் கான்செப்ட்.
ம் வர வர அடுத்து நீங்க சொல்லிடுங்க.
கான்செப்ட் என்னன்னா,
எயிட்டீன் பிலோ தான் சொல்றாரு அண்ணே,
ஆ சரி.
இல்ல சார் எயிட்டீன் தானே சார் அந்த அவ்வளவு கூட்டத்தை வந்திருக்கு. எங்க சார் எந்த கட்சிக்கு சார் இன்னைக்கு வருது அவ்வளவு கூட்டம்?
எயிட்டீன் பிலோ.
ம் ம்
வரமாட்டேங்குது சார். நீங்க நிறைய செலவு பண்ணதான் வரும். அப்போ
இல்ல, இன்னொரு விஷயத்தை கவனிச்சிங்களா? விஜய் ரேம்பாக் போயிட்டு வந்த உடனே நிறைய தொண்டர்கள் கலைஞ்சு போக ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்ல காலையில இருந்து வெயில் சார், நான் அஞ்சு மணிக்கு எல்லாம் அசம்பிள் ஆயிருக்காங்க சார்.
இல்ல என்ன இதுல இருந்து இல்ல அந்த நீங்க பதில் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காலையில இருந்தே நம்ம
அந்த விமர்சனம் எப்படி வருதுன்னா, அப்போ முழுக்க முழுக்க ஒரு திரை உச்ச நட்சத்திரத்தை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் வந்திருக்கிறாங்க, அவர் ரேம்பாக் போனாரு, அதை பார்த்துட்டோம், அந்த திருப்தியோட வீட்டுக்கு போறோம். அப்ப இந்த கூட்டத்துக்கு இந்த ரசிகர்களுக்கு எப்படி அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டமா உருவாக்குறது, எப்படி அரசியல் புரிதலை உருவாக்குறது, எப்படி நீ எதிர்கால தமிழகத்தை ஆளணும்னு நினைக்கிறது, அதெல்லாம் ரொம்ப தூரத்துல இருக்குன்னு சொல்றாங்க. உங்க பார்வை?
புர புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு இதே தான் சார். ஆனால் அவங்க என்ன கொஞ்சம் இன்னும் கிளவரா என்ன பண்ணுவாங்கன்னா, எம்ஜிஆர் ரொம்ப லேட்டா வருவார், கூட்டத்தை வெயிட் பண்ண வச்சு, நம்ம கேள்விப்பட்டது தான்.
ம் ம் ம்
ரொம்ப லேட்டா வந்து அவர் தான் லாஸ்ட் ஸ்பீக்கர் பர்சனா இருப்பார்.
ம்
அதுக்காகவே டெலிபரேட்டடா ஒரு நீங்க எல்லாரும் வெயிட் பண்ண வச்சு தலைவர் வருவார் தலைவர் வருவார்னு.
ம் சரி.
இங்க என்ன ஆயிடுச்சுன்னா, வந்தாங்க பார்த்தாங்க, அந்த காலையில இருந்து ஒரு வெயில் ஒன்று பெரிய, இன்னைக்கு டூ மச் வெயில், இங்கே இவ்வளவு வெயில் சார்.
ம்
அந்த வெயில்ல காலையில இருந்தே இருந்தவங்க சரி பார்த்தாச்சு, இவரை பார்த்துட்டோம், இருந்து கேட்கணும்னு ஒரு கூட்டம் இருக்கும், அந்த கூட்டம் இருந்தது. ஸோ இது என்னன்னா, பார்த்துட்டோம்பா, இது தைரியமா இருக்காருப்பா, இவருக்கு ஓட்டு போடலாம் பண்றது, அது ஒரு எயிட்டி பர்சன்ட் கன்ஃபார்மா வரும் சார்.
ம்
ஒன்னு கேட்டுங்க சார், மாற்றம் வேணுன்றது எல்லாருடைய மனசுலையும் தங்கி போயிருக்கு சார்.
அப்படிதான் வரும். ஆ சரி, ரைட்
அந்த தங்கி போனதுக்கு இவரு அடுத்த இதயத்தை தாங்கி நிற்பார், அனைவரின் இதயத்திலையும் இவர் தாங்கி நிற்பார்.
ரைட் சரி.
ஓட்டு இவருக்கு தான்.
பிரவீன் காந்தி சொல்லு.
அதாவது சார் சார் சொல்லும்போது என்ன செய்ய போறாருன்னு சொல்லவே இல்லை அப்படின்னாரு.
ம் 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 ம்
நான் அதாவது நம்ம உறுதிமொழி எடுக்கும்போது, அரசியல் சாசனத்துல உறுதிமொழி எடுக்கும்போது நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன்னு தான் சொல்லணும்.
ம் ம்
சொல்ல வேணும். ஊழல் செய்ய மாட்டேன், அது பண்ண மாட்டேன், இது பண்ண மாட்டேன்னு தான் சொல்லணும். இப்போ நான் ஊழல்வாதிகளை எதிர்க்கிறேன்னா நான் ஊழல் பண்ண மாட்டேன். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்குன்னா இப்ப நான் வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் sir.
ஒரு சின்ன சந்தேகம் தான் பிரவீன் Gandhi, நான் ஊழலை எதிர்க்கிறேன்னு எந்த கட்சி சொல்லாம இருக்கு?
Simple sir. Sir sir சார் மூணு தான் சார் இங்க அடிப்படை தேவை.
எந்த கட்சி சொல்லாம இருக்கு சார்?
மூணு தான் சார் அடிப்படை. கல்வி சார்.
தப்பிக்காதீங்க சார்.
சார் சார் யாருமே சார் யாரு செய்யல, நாங்க செய்ய போறோம் சார்.
ஊழலை எதிர்க்கிறேன்னு எந்த கட்சி சொல்லாம இருக்கு? எல்லாரும் தான் சொல்றாங்க. விஜய் ஆ ஆ
சார் நாங்க செய்ய போறோம்.
தம்பி, மாநிலங்கள்ல
எப்படி நம்புறோம்?
வந்தாதான் தெரியும்.
இந்தியாவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய
என் படம் ரிலீஸ் ஆனாதான் தெரியும் நல்லதா கெட்டதான்னு.
அப்ப உங்களை ஆட்சியில உட்கார வச்சுட்டு ஊழல் செய்வீங்களா
தம்பி தம்பி
இல்ல சார், நான் வந்து
இல்லையா நான் செக் பண்ணிக்கணுமா?
தம்பி இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களே கல்விக்கு அதிகமான பட்ஜெட் ஒதுக்கக்கூடிய மாநிலம் இது.
சார் சார் தப்பா எடுத்துக்காதீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ம்
என்ன நீ இதுக்கப்புறம் இந்த கல்வியை மேம்படுத்த போறீங்க
அறுபத்தி ஏழு அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க. டிஎம்கேக்கு நான் அண்ணனே சொல்லிட்டாரு. அறுபத்தி ஏழுல டிஎம்கேல இருந்தவங்களோட கட்சி சொத்து என்ன, இன்னைக்கு விஜயோட கட்சி சொத்து என்ன பாருங்க. நாங்க காசுக்கு வரல சார், காசுக்கு வரல.
ம்
ஓகே, நாங்க வர்றது சர்வீஸ். நீங்க வந்தப்போ ட்ரெயின்ல வந்தீங்க, பஸ்ல வந்தீங்க, இன்னைக்கு தனி பிளைட் வச்சிருக்கீங்க. நாங்க அப்படி இல்ல.
இந்த பஸ்ல வந்தோம் ட்ரெயின்ல வந்தோம்லாம் இல்ல
நாங்க வரும்போது நாங்க
இல்ல
சார்.
வரும்போது
எங்க எங்க
அது அது அது
நாங்க வரும்போது சார்
சார் அவர் வசனம்
இல்லைங்க.
சார் நாங்க வரும்போது நல்லா கேளுங்க.
என்னது இது அப்பட்டமான பொய்யுங்க.
வரும்போது சார் நான் யாரையும்
கலைஞர் கலைஞர் வந்து
அப்பெல்லாம் சொல்ல.
தனியா சார் தனியா நான் குறிப்பிட்டு சொல்ல சார்.
வசனம் எழுதி காசு பண்ணாருங்க. என்னங்க அது?
ஆனால் எல்லா அரசியல்வாதிகளும் அடிப்படையில கீழே தான் வந்தாங்க. ஆனா திரு விஜய் வரும்போது இருநூறு கோடி சம்பளத்துல இருந்துட்டு அதை வேணான்ட்டு வராரு.
ம் ம்
அப்படின்னும் போது பணம் எங்களுக்கு முக்கியம் அல்ல, நாங்க எங்களுக்கு நிறைய செஞ்சுட்டாரு.
ம்
ரஜினிகாந்த் சார் சொன்னாரு. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அவரால் செய்ய முடியல.
ம்
அவர் விட்டதை அட்லீஸ்ட் நம்ம ஒரு மன திருப்திப்பா, நம்மள இவ்வளவு ரசிச்சுட்டாங்க, பதிலுக்கு ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாரு. நான் இதெல்லாம் எதிர்க்கிறனாலே நான் அதை செய்ய மாட்டேன்றதான் சார் கான்செப்ட்.
ம்
கான்செப்ட் என்னன்னா நான் ஊழலை எதிர்ப்பேன் சார், நான் பண்ணுவேன் சார்.
அதுதானங்க நானும் கேட்கிறேன். ஊழலை எதிர்க்கிறேன்னு எல்லா கட்சியும் தாங்க சொல்லுது, விஜய் மட்டுமா சொல்றாரு?
சொல்ல சார், செஞ்சது யாருன்னா நான் செய்வேன் சார்.
எப்படி செய்வீங்க?
நான் என்ன இப்போ சார் நான் வரும்போது சார் நான் வரும்போது நான் சிலதை இழந்துட்டு வரேன் சார்.
எப்படி நம்பணும்? படம் ரிலீஸ் ஆனாங்கிறீங்க, உங்களை ஆட்சியில உட்கார வச்சுட்டு நான் டெஸ்ட் பண்ணிக்கணுமா?
நல்லா கேட்டுங்க சார்.
தம்பி?
என்ன என்ன இழந்துட்டு?
பெண்கள் இதை சொல்லிட்டா இல்ல, அண்ணனுக்கு இது சொல்ல, பெண்களுக்கு எதிரான குற்றம் ஓகேங்களா?
நான் வரும்போது நான் இழந்துட்டு வரேன் சார்.
ம்
ஏதோ ஒரு ஊர்ல எவனோ ஒருத்தன் ஒரு ஒரு பெண்ணை கற்பழிச்சிடறான். உடனே வந்து தமிழக அரசு வந்து கட்டவிழ்த்து விட்டதுக்காக ரவுடி சத்தைங்கிறாங்க.
ம் சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறாங்க.
அப்புறம் காவல்துறை சரி இல்லம்மா, அப்புறம் காவல்துறை வந்து அவனுக்கு தண்டனை கொடுக்கும். தண்டனை பெற்றவனுடைய சாதியினரும் மற்றவர்களும் சேர்ந்து போராட்டம் செய்வாங்க.
ம்
அங்கே நாலு கடையை உடைப்பான். உடனே அங்கிருந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது. இப்படி போகுதே தவிர ஒரு தலைவன் மேல் ஒரு தமிழகம் மொத்தமும் அவன் தலையில வந்து விழுகுது. அவன் தான் எல்லாத்தையும் பார்க்கணும். நாளைக்கு விஜய் வந்தா இந்த இந்த சட்டம் ஒழுங்கு கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவார்னு சொன்னாரா?
சார் அதை தான் நான் திருப்பி நான் சொன்னேன் சார்.
சொன்னாரா லிஸ்ட்ல சட்டம் ஒழுங்கு இந்த வகையில் கட்டுப்படுத்த சொன்னாரா?
இது மாநாடு சார்.
சொல்லு.
சார் சார் மாநாடுல மாநாட்டுல நான் என்னுடைய மக்களுக்கு, என்னை நம்பி வந்திருக்கிற மக்களுக்கு நான் அவர்களை எந்த அளவுக்கு நம்பிக்கையை தான் நான் கொடுக்கணுமே தவிர நான் டீட்டெயிலா சொல்லிட்டு தானே எஞ்சி போயிடுவான்.
சொல்லல. இல்ல சார், அது தெரியாதுன்னு நாங்க சொல்றோம்.
நல்லா கேட்டுங்க,
இல்ல இல்ல
நீங்க சொல்லவேங்கிறீங்க, எங்களுக்கு அது என்ன, அவருக்கு அது என்னன்னே தெரியாதுன்னு நாங்க சொல்றோம்.
டீட்டெயிலா நான் சொல்லிட்டு இருந்தேன்னா இல்ல சார்.
ஏங்க
சார் சார்
இவ்வளவுதான் டிஃபரன்ஸ்.
டீடைலா சொன்னா எந்திரிச்சு போயிருவானா?
சார் சார் நான் ஓபனா பேசுறேன் சார்.
யார கேவலப்படுத்துறீங்க சார்?
சார் ஓபனா பேசுறேன் சார்.
எந்திரிச்சு போயிருவானா யார கேவலப்படுத்துறீங்க?
சார் கேளுங்க.
வர்ற ரசிகர்களை கேவலப்படுத்துறீங்க.
இல்ல சார், நீங்க இல்ல இல்ல
அவன் என்ன அர்த்தம்?
போனவனை என்னத்த சொல்றது?
நான் சொல்றேன் சார்.
அவன ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கானா என்ன சார்?
அப்படி இல்ல சார், நல்லா கேட்டுங்க. ஜெயலலிதா மேடம் இருக்கும்போது போலீஸுக்கு ஃபுல் பர்மிஷன் கொடுப்பாங்க. நல்லா கேட்டுங்க, ஃபுல் பர்மிஷன் வந்தவொடனே என்ன வேணா பண்ணுவாங்க. ஆனா டிஎம்கே வரும்போது அது இருக்காது.
ஒரு நான் இருக்கேன், அவர் இருக்கேன், எனக்கு தெரியாத விஷயத்த நீங்க சொல்றீங்க.
அதனால போலீஸ் கை கட்டி இல்ல சார், உண்மை சார், உண்மை சார்.
ம்
வந்தோடனே ஃபுல் ஃப்ரீடம் சார் போலீஸுக்கு. இங்க வந்தா அது இருக்காது சார்.
சரி, ரைட்
இங்க ஒரு ஒரு சின்ன சார் ஒரு லோக்கல்ல இருக்கிற ஒரு கவுன்சிலரே போய் மிரட்டுவாங்க சார். இதுதான் நடைமுறையில இருக்கிறது. இதெல்லாம் மாற்றப்படும் அவர் சொல்றாரு.
நீங்க எப்படி சொல்றீங்க?
ரைட்.
இதுதான் மாற்றப்படும்.
இல்ல உங்க கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா காவல்துறை கட்டவிழ்த்துக்கப்பட்டிருக்குன்னு அவங்க சொல்றாங்க.
ஆ இந்த முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.